பாக்கியநாதன் பாரது பெற்ற பாரிய பாக்கியமே.
பாலினர் என்று அறியாதவர்கள் அறிவிலும் மிக அரிது.
ஊருக்கு ஒருவர் இவர் போல் இருந்தால் உலகிற்கு மிக நலமே. உறவுகள் எல்லாம் பாக்கியம் பெற்ற இந்த நாதனை பெற்றதனிலே.
அருமையான அற்புதமான மனிதர், இலக்கிய தாகம், தமிழ் தாகம் கொண்டவர். இதனாலே அவர் இங்கு கலைவிளக்கு என்ற ஒரு பத்திரிகையை எழுதினார். அந்த பத்திரிகையில் தான் நான் இங்கு வந்து முதல் முதல் எனது அஹ், கவிதைகளை அஹ், எழுத ஆரம்பித்தேன். அவர் அஹ், தமிழுக்கு செய்த தொண்டுகள் அளப்பரியன. பல நூல்களை ஆற்றியிருக்கின்றார். பல நூல்களை எழுதுவதற்கு தூண்டியாகவும் அவருடைய நூல்கள் அமைந்திருப்பதும் உண்மை.
நான் வந்த காலத்துல இருந்து ஒரு படிக்காதன்னா உங்களுக்கு நாங்கள் பார்த்தோம். உங்களோட கலைவிளக்கு நாங்கள் ஒன்றுமே இல்லாத அனாதை மாதிரி இங்கே வந்து தமிழ் மட்டும் தெரிஞ்சு வந்தவங்களுக்கு உங்களோட கலைவிளக்கு தான் எங்களுக்கு பெரிய ஒரு ஆதரவு கொடுத்தது. அது உண்மையில மறக்க முடியாது. இப்போவும்.
திரு பாக்கியநாதன் வெளியிட்ட கலைவிளக்கு சஞ்சிகை எனது டோட்மன் கடையில் ஒவ்வொரு மாதமும் வெளியிடுவேன். கலைவிளக்கு பத்திரிகை வாசிப்பதற்கென்றே எனது கடையில் சில வாசகர்கள் ஒவ்வொரு மாதமும் ஆரம்பத்தில் பத்திரிகை வந்துவிட்டதா வந்துவிட்டதா என்று கேட்டு கடையில் பொருட்கள் வாங்கி போவார்கள். அவ்வளவு அவர்களுக்கு மகிழ்ச்சி. அந்த காலத்தில் எத்தனையோ இடைஞ்சலுக்கு மத்தியில் அவர் சிறப்பாக கலைவிளக்கு பத்திரிகையை வெளியிட்டார்.
கலைவிளக்கு வீடியோ இப்பவும் என ஞாபகம் இருக்கின்றது. இப்ப வந்த சந்ததியினருக்கு அந்த கலைவிளக்கு என்னன்னு தெரியாது. ஆனா எனக்கு நிறைய ஞாபகங்கள் இருக்குது. அந்த கலைவிளக்கு வீடியோ எடுத்து தொடர் வீடியோவாக நான் பார்த்திருக்கின்றேன். அதுல கலை, பண்பாடு, நாடகங்கள், டான்ஸ் என்ற கனகன விஷயங்கள் இருக்கின்றது. எங்களோட கடையில ரஜினியின் படம், கமல்ட படம், அப்படியான இதுல கலை விளக்கம் ஒன்றிலிருந்து நான் அறிஞ்ச ஒரு பதினஞ்சு இருபதுக்கு மேற்பட்ட பாகங்கள் இருந்தது. Part one, part two, part த்ரீன்னு சொல்லி. அப்ப எங்களை என்டர்டைன்மெண்ட். அப்ப நாங்க வந்த காலத்துல நாங்க வீடியோ எதுவும் பார்க்க ஆர்வப்படுற டைம்ல கலைவிளக்கு கசட்டை விரும்பி பார்த்து மகிழ்வதில் பெரிய சுவாரஸ்யம் இருக்கிறது. எனக்கு முதல் ஒரு ஆறு ஏழு வருஷம் இல்ல பத்து வருஷத்துக்கு முற்பட்ட ஆட்கள் அனைவருக்கும் கலைவிளக்கு வீடியோ என்றால் உடனே சொல்லிவிடும், யா இன்னார்ட்ட கலைவிளக்கு இது, செய்திருக்கிறோம் என்றது யாருக்கு தான் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த கலைவிளக்கு வீடியோ பிரபல்யமாக இருக்கின்றது.
ஒவ்வொரு மாதமும் குறித்த தேதியில் கலைவிளக்கு வீடியோ எல்லாம் சிறப்பாக வெளியிட்டுக் கொண்டு வந்தார். கலைவிளக்கு பத்திரிகையும் வீடியோவும் ஆரம்பித்த நாள் முதல் எனது பிரைட்டன் கடையில் வெளியிட்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வீடியோ ஒவ்வொரு மாதமும் ஆரம்பத்தில் முதல் முதல் வாரம் வெளிவரும். வெளிவரும் முதலே எனது வாசகர்கள் வந்து இந்த மாத வீடியோ வந்துட்டதா என்று விரும்பி கேட்பார்கள். பாக்கியநாதன் அண்ணன் வீடியோ கொண்டு வந்து நிற்கே சிலர் எடுத்துக்கொண்டு போவார்கள்.
ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் என்று நினைக்கின்றேன். கலைவிளக்கு பத்திரிகை வந்த பொழுது நாங்கள் தாயகத்தில் இருந்து புலம்பெயர்ந்து இங்கு வந்தாலும் வந்து எங்களுக்கான ஒரு தேடல்கள் என்று இருந்தது. அந்த தேடல்களில் என்னை பொறுத்தவரையில் வந்து ஊடகத்துறைக்கு நான் ஒரு காலத்தில் டோர்ட்மண்ட் வந்து இருந்த பொழுது புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து எமக்கான ஒரு திறவுகோலாக வந்து ஐயாவின் படைப்புகள் வந்து வந்து கொண்டிருந்த பொழுதுதான் விளம்பரம் வந்தது. கலைஞர்கள் மற்றது அறிவிப்பாளர்கள் தேவை என்று சொல்லி அந்த நேரத்தில் வந்து நான் ஐயாவிடம் பேச வந்து எனக்கு கடிதம் திரும்ப கிடைத்தது. உங்களின் தகமையை எங்களுக்கு அனுப்பும்படி. அந்த தகமை அந்த நேரத்தில் வந்து எங்களை பரிமாறிக்கொள்வதில் வந்து ஏற்பட்ட சிக்கல், மற்றது நாங்கள் வந்து ஒரு நாடு கடந்து ஒரு நாட்டுக்கு போய் பணியாற்றுவது என்பது வந்து அந்த நேரத்தில் ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு நினைவாக இருந்த காரணத்தினால் தான் இந்த கலைவிளக்கு குடும்பத்தில் என்னால் இணைய முடியாமல் போனது.
இன்று நான் இருபத்தி ஐந்து வருடங்களாக வேலை செய்தேன். அவர்தான் எனக்கு வேலை எடுத்து தந்தார். எங்களுக்கு எனக்கு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட இந்த முப்பது பேர் என்று சொல்லலாம். அத்தனை தமிழர்களும் அங்கே வேலை செய்கிறார்கள். பாக்கியநாதன் ஏன் நீங்க போகாம வந்து எல்லாம் தெரியும். தன்னை என்ன ஊக்கப்படுத்தினா அவர் என்ன, அவர்தான் சீனியர் இல்லையா, வயசுல மூத்தவங்க, நீ இத்தனை இதுகளுக்கு உதவி செய்கிறார்கள். நான் பாக்கியநாதனை மட்டும்தான் கதைக்கிறேன், வேறு யாருக்கெல்லாம் நான் சொல்ல முடியாது, சொல்ல மாட்டேன். நான் எத்தனை இடங்கள நான் சொல்றேன். என்னால நான் இன்றைக்கு பதினஞ்சு வருஷம் வேலை செய்ய எனக்கு இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் இல்லை ரெண்டு அதுக்கு காரணம் இவர். ஆனா எந்த இடத்துல சொன்னேன் அந்த கண்ணெல்லாம் கலங்கிட்டோம். என்ன அப்படி சொன்னோம், ஏன் நீங்க எப்படி செய்றீங்க, மற்றவங்க வேலை எடுத்து தந்தே சொல்றீங்க, நீங்க உங்களுக்கு மரியாதையா இடத்துல வேலை செய்ய போய் வந்து காரணம் பாக்கியநாதன். நான் மறக்க மாட்டேன்.
இந்துஸ்தான் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல வந்து வேலை செய்ய தான் செய்யும் போது எங்க எல்லாருக்கும் வேலை எடுத்து கொடுத்திருந்தார். நான் என்னையும் அதில் போட்டிருந்தாரு. அதுல வந்து கிட்டத்தட்ட இருபது பேருக்கு மேல அதுல வேலையை போட்டிருந்தாரு. அந்த விசாக்கள் வந்து அவருக்கு வந்து ஆறு மாத விசா, அந்த விசாக்கு வந்து அவங்க எடுக்க மாட்டாங்க அந்த அந்த ரயில்வே புண்டஸ்பான். ஆனா அவருடைய ஒரு நல்ல ஒரு இதுல தான் தான் அவரோட அந்த பெரிய செஃப்போட நல்லா எல்லாருக்கும் போடுங்கன்னு சொல்லி அந்த செஃப் வந்து பாக்கியம் சொல்ற இதுபடி எல்லாருக்கும் வேலையை போடுறாங்க. இதுல எல்லாரும் கனகாலம் வேலை செய்து நல்ல சம்பளத்தை உண்மையிலே ஒரு வரவேற்கக்கூடிய காரியம். பாக்கியம் மாதிரி உண்மையா இப்படி ஒரு அன்பு பாராட்டி செய்யக்கூடிய ஆட்கள் என்றது ஒரு ஒருவரையும் நான் அப்படி சொல்றதுக்கு அவர் ஒரு ஆளுக்கு நாங்கள் மென்ஷன் பண்ணி சொல்ல முடியும்.
இங்க உள்ள புண்டஸ்டாக்
சொல்வார்கள். அதாவது புகையிரத நிலையம் சார்ந்த ஒரு வேலை. அங்கு பல பேர் அவரால் வேலைக்கு அமர்த்தப்பட்டார்கள். அந்த அதில் சுமார் பதினெட்டு இருபது பேருக்கிட்ட அவர் அந்த வேலையை எடுத்து கொடுத்திருந்தார். அது வந்து ஒரு தூரமாக ஒரு மற்றவர்கள் புக முடியாத ஒரு இடம், அதாவது துருக்கிக்காரரும் மற்ற வெளிநாட்டாரும் உள்ள ஒரு இடத்துல தமிழ் ஆட்களை முதல் முதல் கொண்டு சேர்த்த பெருமையும் அவரையே சாரும். அந்த வகையில் நானும் அந்த வேலையில் பங்கு பற்றி அவரால் அந்த வேலையை பெற்று நான் பெருமைக்குரிய பொறுப்பில் பெற்றது.
பாக்கியநாதன் செய்த எழுத்துப்பணி, இந்த கலைவிளக்கு சஞ்சிகை அல்லது புத்தக வெளியீடுகள் அல்லது கலைவிளக்கு வீடியோ மாதிரியான ஊடகப் பணி, அதோட கல்வி பணி, இதுக்கெல்லாம் அப்பால் சொல்லப்பட வேண்டிய முக்கியமானது என்று சொன்னால் அவர் அவரை தேடி உதவி என்று வந்தவர்களுக்கு செய்த அந்த பணி, சமூக பணி மிக முக்கியமானது. ஒரு ஆள் வந்து தனக்கு விசா பிரச்சனை அல்லது வேலையில பிரச்சனை, வீடு சம்பந்தமான பிரச்சனை, உதவித்தொகை வர்றதுல பிரச்சனை, அல்லது அந்த குடும்பங்களை இங்கே அழைக்கிறதுல பிரச்சனை, இப்படி என்ன பிரச்சனை என்று வந்தாலும் அவர் அவரோட பேசி அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக தன்னுடைய வாகனத்திலேயே அவரை கூட்டிக் கொண்டு போய், வாகனம் இருந்தால் வாகனத்தில், இல்லைன்னா ட்ரெயின், பஸ் எதுல இருந்தாலும் அவரே கூட்டிக் கொண்டு போய் அந்த சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போய் போகிற வழியில கூட அவரோட அன்பா பேசி பிரச்சனை வடிவா கேட்டு, நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காதீங்கோ, நான் இருக்கிறேன், எல்லாத்தையும் எல்லாத்தையும் சரிப்படுத்தலாம் என்று அவரை உற்சாகப்படுத்தி. இதில் முக்கியமாக வந்து சொல்ல ஒன்று வந்து பாக்கியநாதன் வந்து இந்த ஒரு ஒரு மொழிபெயர்ப்பாளர் மாதிரி அல்லது இங்கே பிறந்த அளவிற்கு அவருடைய அவர் தனக்கு தெரிஞ்ச ஜெர்மன் சொற்கள், ஆங்கில சொற்கள் இதுகளை கலந்துதான் அந்த பிரச்சனையை பேசுவார். ஆனால் அவருக்கு மிக அவருக்கு மிக சிறப்பாக தெரிஞ்ச ஒரு மொழி என்று சொன்னால் அது அன்பு. அந்த அன்பு என்ற மொழியினூடாகத்தான் அந்த பிரச்சனையை மற்றவர்களால் தீர்க்க முடியாத பிரச்சனையை அவர் தீர்த்து வச்சுட்டு அத்தோட அந்த வந்தவருடைய வந்தவரை வந்து அன்பாக கூட்டிக் கொண்டு போய், ஏன்னா அவர் பிரச்சனை என்று சொல்லி வந்திருப்பார், கவலையோட வந்திருப்பார், அவரை வந்து பிரச்சனை தீர்ந்து இந்த மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்கு வாங்க தம்பி ஒரு கோப்பி குடிப்போம் என்று கூட்டிக் கொண்டு போய் அந்த கோப்பிக்கும் அவரே காசை கொடுத்து இந்த என்று சொல்லி அவர் வர பிரச்சனையோட அவரே எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷமா வாங்க என்று சொல்லி அவரை அவரை திருப்பி கூட்டிக் கொண்டு போய் விட்டு இப்படி அந்த அன்பை வெளிப்படுத்துற ஒரு மனுஷன் எங்கேயும் கிடையாது.
ஹவுஸ்லேண்ட் கோயிலில் வந்து மிஸ்டர் பிண்டர்னு சொல்லி ஒரு பெரிய ஆஃபீஸர் இருந்தார். அதற்கூடாக இவர் வந்து கணக்கு பேருக்கு விசாக்கள் எடுத்து கொடுத்திருந்தார். நிறைய பேர் பிள்ளைகளை வந்து பெற்றோர்கள் பிள்ளைகளை ஒன்று அமைச்சிருந்தார். அகதிகள் நிராகரிக்கப்பட்டிருந்த ஆட்களை வந்து நாட்டை விட்டு போகணும்னு சொன்னவர்களை வந்து இந்த இடத்துல வந்து இருக்கிறது அநேக அநேகருக்கு இவற்றை உதவி பெரிய உதவியா இருந்தது.
அவர் விசாவுக்கும் வந்திருக்கிறார், எனக்கு வீடு எடுத்து தந்திருக்கிறேன். எனக்கு மட்டுமில்லை, இங்கே எல்லோருக்கும் அந்த உதவி செய்ய வேணும் என்ற இது. அந்த தன்னுடைய வேலை இருந்தாலும் தான் இந்தியாவுக்கு போக இருந்தவர், ஊர்லா போக இருந்தவர். அவருக்கு எனக்கு ஒரு முக்கியமான உதவி இருந்தது. அந்த உதவி செய்ய வேணும் ஒரு முறை அவர் அதுதான் நான் போகணும். அந்த எனக்கு அந்த உதவியோடு செய்ததை மறக்க இயலாத ஒரு எனக்கு எல்லோருக்கும் அந்த உதவிகளை செய்திருக்கிறார்.
வில்பர் என்றவரை பிரித்து எமது மக்களுக்கு விசா போன்ற வசதிகளையும் செய்து கொடுத்துள்ளார். அதே வேளையில் எங்களை பிள்ளைகளை இங்கே கூப்பிடுறதுக்கும் அவரும் ஒரு பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அவருக்கு இந்த கட்டத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். இதே மாதிரி அவர் மேலும் அவருக்காக செய்துள்ள
பாக்கியநாதன் வந்து என் கணவருக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கிறார். விசா அது கொஞ்சம் பிரச்சனை, இந்த நாட்டில் பிரச்சனை இருக்க அவரே சில சில இடங்களுக்கு போய் கதைத்து என்னென்ன செய்யணும் என்று சொல்லி ஆராய்ச்சி பண்ணி இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லி உதவிகள் கூட கூடுதலாக செய்கிறார். மற்றது போய் அங்கே என்ன கதைக்கணும், எப்படி கதைக்கணும் என்றெல்லாம் எங்களுக்கு சொல்லித் தருவார். இப்படி கதைக்கணும், ஒரு போம் வந்து நிரப்பணும் என்றால் இப்படி நிரப்பணும், இந்த மாதிரி நிரப்பணும் என்று சில உதவிகள் எங்களுக்கு கணக்க உதவிகள் செய்திருக்கிறார்.
ஐடியாக்களை சொல்லித்தர.
அவரை வந்து எப்பவும் நாங்கள் மறக்கக்கூடாது.
பாக்கியநாதனை பற்றி நாங்கள் என்ன சிலாகித்து கதைக்கிறது விளந்திருக்கிறேன், அவருக்கு அந்த தன்னடக்கம். இவ்வளவு பெரிய படிப்பாளி, இவ்வளவு பெரிய கெட்டிக்காரன், என்றைக்குமே தான் ஒரு பெரிய பதவியில இருக்கணும், தான் ஒரு முக்கியமாக ஓகே தலைவர் பதவியா தான் அப்படி அவர் என்றைக்குமே இல்லை. நாங்கள் கேட்டு செஞ்சு போட்டு விட்டதாங்களா, அதுதான் அவருடைய அந்த பிளஸ். அதாவது வந்து எங்களோட விழாக்கள்ல முழு ஒத்துழைப்பும் தந்தவர். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னு சொன்னால், சிவகுணசிங்கத்தின் புத்தக வெளியீட்டுக்கு பிறகு நாங்கள் ஒரு கருத்தரங்கு வச்சினாங்க. அவருடைய மகள் வித்யாவும் அவ வந்திருந்து ஒரு ஒத்துழைப்பு நேற்று கதைக்கிற அதெல்லாம் செய்து போட்டு நல்ல ஒரு ஒத்துழைப்பு, அந்த குடும்பம் வந்து நல்ல ஒத்துழைப்பு செய்த ஆக்கள், செய்த விழாக்கள் நிறைய இருக்குது. இல்ல, அவர் இப்ப என்னோட சேர்ந்து இயக்கங்கள நான் ஒரு சக பதவியில இருக்கைகள அவர் ஒரு கல்விமான் வந்து வெறும் செயலாளராக இருந்தது உண்மையில எனக்கு இன்று வரையும் அது ஒரு ஒரு மனதில் தான் இருக்குது. ஆனா அவர் தன்னை முன்னிலைப்படுத்தாம தான் எப்பவுமே இருப்பார். நீங்க இதை செய்யுங்கோன்னு சொன்னா, இல்ல இல்ல வேண்டாம் நீங்க செய்யுங்கோன்னு.
என்னை வந்து சிறு வயசுலேருந்து நான் இங்கே வந்த காலத்துலேருந்து எனக்கு ஒரு நம்பிக்கையாக நின்று என்ன இங்கேயும் நான் வாழ முடியும் என்றதை வழிகாட்டினீங்க. மற்றும் எனக்கு தமிழில் ஆர்வத்தை உண்டாக்கி எனக்கு தமிழ் இந்த சங்கத்தில் சேர்த்து தமிழை கொண்டு போய் அடுத்த கொண்டு போய் சேர்க்கறதுக்காக எனக்கு மிகச்சி ஊக்கத்தை கொடுத்தீங்க. இது மட்டும் இல்லை, எனக்கு கடை போட்டாலும் எது போட்டாலும் தோரணம் கட்டினாலும் தெரு பேச தெரிஞ்சாலும் என்னோட துணையாக நின்று ராசா என்ன செய்யணும் என்ன பண்ணணும் என்றதை சொல்லிக்கிறோம். உண்மையிலேயே உங்களுடைய அன்பும் பாசமும் எனக்கு அள்ளி நிறைய வழிகாட்டியிருக்கு.
என்னென்னு அவரை பற்றி வர்ணிக்கிறேன்றது தெரியாது. இப்ப தான் தான் ஒரு விஷயத்தை பெற்ற விஷயத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கணும் இந்த குணம் அவருக்கு. இப்ப தான் ஒரு விஷயத்தை பெற்றிருக்க மாட்டார் சில வேளை காரியங்கள்ல, ஆனா அவர்களுக்கு செஞ்சு கொடுத்திருப்பார் தானே கொடுக்கறதுல. அது மறக்கல, அவரை பற்றி மறக்க எனக்கு வந்து அவரை உண்மையில எனக்கு மறக்க முடியாது அவரை.
நாங்கள் பத்திரிகை ஒன்றை ஜெர்மனியில் ஆரம்பிக்கணும் என்று
முடிவெடுத்த பொழுது நான் தெரிவு செய்த முதல் நபர் வந்து பாக்கியநாதன். இந்த அவர் வந்து ஜெர்மனியில மிக நீண்ட கால ஊடகத்துறை அனுபவத்துறை இருக்கிற ஒரு நபர். குறிப்பாக அவருடைய கலைவிளக்கு பத்திரிகையை நாங்கள் அடையாளப்படுத்தலாம். அந்த பத்திரிகையை ஆரம்பித்தது முதல் இன்று வரை பத்திரிகை துறையிலே அவர் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே நாங்கள் இந்த பத்திரிகையை முன்னெடுக்கணும் என்ற அவருடைய ஆலோசனையில ஈடுபட்ட பொழுது அவர் தன்னுடைய முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார். அதில் நாங்கள் வந்து இப்ப தமிழ் டைம்ஸ் பத்திரிகையை வந்து நாங்கள் ஆரம்பித்தோம். அவர் இல்லை என்றால் அல்லது அவர் எனக்கு ஒத்துழைப்பு தரவில்லை என்றால் அந்த பத்திரிகையை என்னால் தொடர்ந்து செய்ய முடியாமல் இருந்திருக்கும் என்பதும் ஒரு தவிர்க்க முடியாத உண்மை. பாக்கியநாதன் என்ற ஒரு ஆளுமை, இந்த அனுபவம், கலை விளக்கில் ஆரம்பித்த அந்த பயணம் இந்த தமிழ் டைம்ஸ் வரை தொடர்ச்சியாக இருக்கிறது என்பதை நான் குறிப்பிடுகிறேன்.
அவரால் நூல் நிலையம் அமைக்கப்பட்டிருக்குது. அதுபோல அங்க வியாபார நிறுவனங்களை அமைப்பதற்கான உதவிகளை பலருக்கு செய்திருக்கின்றார். பலருக்கு வீடுகள் எடுத்துக் கொடுப்பதற்கான நடைமுறைகளை எல்லாம் செய்திருக்கிறார். டோட்முண்ட் நகர மக்களுக்கான சேவைகளை செய்வதில் முதன் முதலாக இவர் சேவைகள் புரிந்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாது. அவர் தொடர்ந்து சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதில் நான் ரொம்ப ரொம்ப அவருக்கும் அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் என் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
திரு பாக்கியநாதன் மாஸ்டர், உங்களோட குடும்பத்தோட நல்லபடியாக இருக்கவும் சிறப்பான வாழ்க்கை வந்து நான் வாழ்த்துறேன்.
ஐயா இன்னும் பல்லாண்டு வாழ்ந்து இந்த தமிழ் சமூகத்துக்கு வந்து இன்னும் பல விடயங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த காணொலி கேட்டுக்கொள்கின்றேன்.
நீங்கள் எப்பவும் நெடுகாலம் வாழ வேணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்க வேணும் என்று வாழ்த்துகிறேன்.
அவர் மேலும் நூற்றாண்டு காலம் வாழ வாழ்த்துகின்றோம்.
வாழ்க வாழ்க பல்லாண்டு என வணங்குகிறேன்.
அவர் எப்படியும் நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல இதாகவும் இருக்கணும் என்று.
எழுபத்தஞ்சாவது இல்லை, இன்னும் பல நூற்றாண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்திக் கொள்கிறேன்.
டோட்முண்டுக்கு அவர் வந்தது டோட்முண்ட் பாக்கியம் செய்ததென்றுதான் சொல்லலாம். அவர் டோட்முண்டிலே வாழ்ந்த காலம் டோட்முண்டுக்கே ஒரு பொற்காலம் என்றுதான் நான் கூறுவேன்.
வாழ்க வாழ்க கலைவிளக்கின் இந்த பாக்கியநாதன் வாழ்க.
இப்ப நீங்கள் இவ்வளவு விஷயங்களை கேட்டீங்க அவரை பற்றி. அவர் தொடங்கின அல்லது தொடங்குறதுல பங்களிப்பு செய்த முன்னோடி முன்னோடியாக இருந்த பல விஷயங்கள் இருக்கு. கரித்தாஸ் தமிழ் பாடசாலை எடுத்துக்கொள்வோம். இப்ப கரித்தாஸ் தமிழ் பாடசாலை எங்கே இருக்குன்னு கேட்டா அது தமிழாலயத்தோடு இணைக்கப்பட்டு இன்றைக்கும் தமிழாலயமாக இயங்குது. அப்ப அந்த அந்த செயற்பாடு வந்து அப்படியே முடிஞ்சு போகுது. பிறகு மேற்கு ஜெர்மனி கல்வி சேவை, இப்ப ஜெர்மனி முழுக்க அந்த கல்வியை கொண்டு போகணும் அல்லது வகுப்பறை வைக்கணும், எல்லா இடங்களையும் பாடசாலை தொடங்கணும் என்று ஆரம்பிக்கப்பட்ட மேற்கு ஜெர்மனி கல்வி சேவை. இன்றைக்கு அது ஜெர்மனி கல்வி சேவையா ஸ்ரீதர் மாஸ்டர் மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த மேற்கு ஜெர்மனி கல்வி சேவையில இருந்தவர்கள் தான் பிறகு இந்த தமிழாலயங்களை ஆரம்பித்தவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இதுல பாக்கியநாதன் எங்கெல்லாம் ஒரு முன்னோடியா இருந்து தொடங்கி வச்சு அதை தொடங்குறதுல பங்களிப்பு செய்தார் அதெல்லாம் இருக்குது. கலைவிளக்கு பத்திரிகை அது எடுத்து ஒரு பத்திரிகையா வந்து ஒரு ஊடகமாக
இன்றைக்கு அவர் தமிழ் தேசம் சார்ந்த பங்களிப்பு தொடரும். அப்ப கலைவிளக்கு இந்த பயணம் போய்கொண்டுதான். கலைவிளக்கு வீடியோ ஒன்று வீடியோ ஒன்று பார்த்தா ஒப்பனா கனாலன்னு சொல்லுவோம். இந்த ஒப்பனா கனால் அல்லது கலைவிளக்கு வீடியோ மேகசின் இன்றைக்கு Kalaivilakku T V யூடியூப்ல இருக்கு. அப்படி பார்த்து கொண்டு போனோம்ல இலக்கிய சந்திப்பு, இலக்கிய சந்திப்பும் அது தொடங்குறதுல பாக்கியநாதனுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கின்றது கனவேருக்கு அவ்வளவு தெரியாது. அது அவரோட சேர்ந்து வேறு பலரும் செயற்பட்டாலும் அவருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. இன்றைக்கு அதனுடைய பாதை அல்லது அதை பற்றியது அது அது அங்க பேசப்படுகிற விடயங்கள் அது ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் இருந்த விடயங்களோட வேறா இருக்கு. ஆனா அந்த இலக்கிய சந்திப்பு நடந்து கொண்டுதான் இருக்கு. இப்ப பாக்கியநாதன் தொடங்கின தொடங்குறதுல பங்களிச்ச விடயம் எல்லாம் எதுவும் முடிஞ்சு போயிடக்கூடாது, அது போய்கொண்டுதான் இருக்கு. நீங்க என்ன கேட்கறீங்க? நூலகம் பற்றி கேட்கறீங்க. இந்த நூலகம் எங்கே இருக்கின்றால், பாக்கியநாதன் ஆரம்பித்த நூலகம் எங்கே இருக்கின்றால் இந்த இதுதான் நூலகம்.
ஆ ஓகே. அவருடைய நூலகம் தான் உங்களோட நூலகம்.
அவருடைய வாங்க பார்ப்போம்.
வாவ், நான் இதுக்கு முதல் வெளியில எல்லாம் பார்த்துருக்கேன், ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வந்து பார்க்கறேன். வடிவா தான்.
நீட்டா இருக்கு. இப்ப இதுல ஒரு புத்தகத்தை எடுத்தோம்னா இதுல பாருங்க,
யா. Kalaivilakku Germany. Ah okay.
Kalaivilakku Germany. இன்னொரு புத்தகம் எடுப்போம்.
யா. ஆ, இதுலயும் கலைவிளக்கு எல்லாத்துலயும் சீல் பண்ணியிருக்காரு.
கலைவிளக்கு ஜெர்மனி.
ஓகே.
புதுசா நான் சேகரித்த புத்தகம் தான் இருக்காது.
ஓகே.
இதுல காண இருக்கும் சில இருக்கலாம், பார்ப்போம்.
இந்த கலைவிளக்கு.
கலைவிளக்கு ஜெர்மனி இதுல இல்லை.
ஆ ஓகே. ஸோ இல்லாததெல்லாம் நீங்க தரலாம். ஓகே.
மாக்கள் கொண்டு வந்த புத்தகங்கள் இருக்கு.
ஓகே.
இதுல என்ன இருக்கு?
Kalaivilakku Germany.
Kalaivilakku Germany. இதில் பார்த்தோம்னு சொன்னா அன்னை பூபதி படிப்பகம் டோர்ட்மண்ட் இருக்குது.
ஓகே.
இது வந்து இங்கே இருந்து தமிழர் கலாச்சார கலாச்சார சாலைன்னு சொல்லி இங்கே இருந்து விடுதலைத்தான் அவர்கள் சில ஆண்டுகள் அன்னை பூபதி படிப்பகம் என்ற பேர்ல நடத்தினார்கள்.
படிச்சேன்.
இப்ப நான் தமிழர் அரங்கம் நூலகம் என்று நான் நடத்தினேன். நான் இது யார் போட்டது?
பாத்தீங்களா?
பாக்கியநாதன் அவர் போட்ட விதைகள் தான் இந்த டோர்ட்மண்ட் எல்லாம் அவர்கள் ஜெர்மனியார்.
ஆ ஓகே.
நான் சொன்ன மாதிரி கல்வி சார்ந்த செயற்பாடுகள், இப்படி அது புத்தகங்கள் சார்ந்த செயற்பாடுகள், அது டோர்ட்மண்ட் ஜெர்மனி என்று முழுவதும் பரவி இருக்கு. பாக்கியநாதன் போட்ட விதைகள்.
ஓகே.
உங்களுக்கு நிச்சயமா அவரை பார்க்கணும் என்று நம்பர் இல்லையா?
கண்டிப்பா வெளியில பார்த்துக்கான நேர்ல
நேரா முடிஞ்ச ஒரு அவரை பார்ப்போம்.
கண்டிப்பா.
நாங்கள் அவர்கிட்ட போவோம்.
ஓகே.
சரி.
வணக்கம். அஹ் உங்களோட புத்தகம் பார்த்தேன் நான், படைப்பாளர்கள் புத்தகம். அதுல அந்த நூலகத்துல எட்டாயிரம் புத்தகங்கள் இருக்குன்னு சொல்ற அந்த விடயத்துல தான் எனக்கு மிகப்பெரிய ஆர்வம், அந்த புத்தகத்தை தெரிந்து கொள்ளணும்னு சொல்லி.
ஆனா கவிதை என்ன சொன்னதற்கு வந்து உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு மிக ஆச்சரியமா இருந்தது. நீங்க இவ்வளவு பெ- பெரிய விஷயங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய மனைவியுடைய விடயங்கள் அவ எவ்வளவு உங்களுக்கு ஊக்கமா இருந்தவா, என்ன விடயங்கள் அவ உங்களோடு சேர்ந்து சாதிச்சவான்றதை நான் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி ஆசையா இருக்கு. உங்களோட பேர் அங்க அஹ், பிரகாசமா சூரியனாக எரியும் பொழுது இந்த நிலவுடைய விடயம் அதுக்கு எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. உங்கள் மூலமாகவே தெரிந்து கொள்ளலாமா?
அந்த எல்லா பிரகாசமும் விஸ்வநாத பாக்கியநாதன் தான். அவர்தான் சூரியன். நான் சந்திரன்.
இவர் வந்து கூடுதலாக இந்த சமுதாயத்துக்கு மக்களுக்கு உதவி செய்யணும் போடும்படி நான் தான் கூடுதலாக வேலை கவனிக்க வேண்டிய கட்டம் வந்தது. அப்ப இருந்து நான் செய்வேன், அதாவது ஊருக்காக செய்தவர்.
இனி இந்த காலங்களில் குடும்பத்தோட இருக்கணும், அவை அவையோடு இருந்து நேரத்தை செலவழிக்கணும் என்ற விருப்பத்தோடு இருக்கிறேன் என்பதை நான் எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறேன்.
படிக்கையில் பட்டங்கள் குவித்தவர் இவரே, மதிப்பெனும் மல்லை போல் உயர்ந்தவர் இவரே, கலைகளை வாழ பிறந்தவர் இவரே, கவலைகள் போக்கி வளர்ந்தவர் இவரே. பாக்கியநாதன் பாரதம் போற்றும் பாரிய பாக்கியமே. பாரிவர் என்று அறியாதவர்கள் அரிதிலும் மிக அரிதே. பாக்கியநாதன் பாரதம் போற்றும் பாரிய பாக்கியமே. ஆரிவர் என்று அறியாதவர்கள் அரிதிலும் மிக அரிதே.